ஐயாவும் அண்ணாவும் நன்றாக நினைத்து தந்தை பெரியாரும் அண்ணாவும் எவ்வளவோ நாட்கணக்கில் பேசலாம். அதுக்காக தான் சில புத்தகங்களை இங்கே கொண்டு வந்திருக்கிறோம். அதில் ரொம்ப மிக முக்கியமாக சொல்லும்போது ஐயாவை பற்றி அண்ணா, அண்ணாவை பற்றி ஐயா, இந்த ரெண்டையும் ஞாபகப்படுத்தி விட்டு மட்டும் போனால் போதும். மிக முக்கியமாக ஒரு ஆண்டு கால ஆட்சி, இந்த ஒரு ஆண்டு கால ஆட்சி, ஒன்றரை ஆண்டு காலம்தான் நம்ம கெட்ட வாய்ப்பு அண்ணாவுடைய ஆட்சி. ஆனால் இப்பவும் தொடர்றது அண்ணாவுடைய ஆட்சி தான், திராவிட ஆட்சி தான், பெரியார் ஆட்சி தான். அப்படி வந்தபோது நண்பர்களே, நீங்கள் நினைத்து பாருங்கள், உலகத்தில் இல்லாத ஒரு பெரிய சாதனை திராவிட இயக்க சாதனை மட்டுமல்ல, தமிழ்நாட்டினுடைய வரலாறு. என்ன சாதனை என்று சொன்னால், நூறாண்டுகளுக்கு முன்னாலே துவக்கப்பட்டது சுயமரியாதை இயக்கம். சரியாக நூற்றி பத்து ஆண்டுகளுக்கு முன்னாலே வந்தது. அதனுடைய முன்னோட்டம் நீதி கட்சி என்ற திராவிடர் இயக்கம். அதை தான் சொன்னார். அந்த ஏன் எதிர்மறையில் இருக்கணும், பார்ப்பன அல்லாதார் இயக்கம்னு இருக்கணும், அதுக்கு பதிலாக திராவிடர் இயக்கம், நாகரிகம், மொழி, தன்மை இவைகளெல்லாம் சொல்லணும் என்று எடுத்து சொன்னார்கள் வேந்தர் அவர்கள். நன்றாக நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். அந்த அடிப்படையை வைத்து கொண்டு பார்க்கும்போது ஒரு பெரிய மாற்றம், சாதாரண மாற்றம் அல்ல. அந்த பெரிய மாற்றத்துக்கு அவரால் உருவாக்கப்பட்டவர்கள். இடையில கருத்து மாறுபாடுன்னு நினச்சாங்க. அண்ணா சொல்லிட்டார், நான் பதினெட்டு ஆண்டுகள் பிரிந்திருந்தாலும் கூட மற்றவர்கள் சொன்னார்கள் பிரிந்திருந்தார்கள், நாங்கள் ஐயா விட்டு நான் பிரிந்ததில்லை, என்னை விட்டு ஐயா பிரிந்ததில்லை, உள்ளத்தில் தான் இடமாக இருந்தார்கள். ஆகவே தான் இந்த வெற்றி பெற்ற உடனே அண்ணா என்ன பண்ணார், நேரம் உங்களுக்கு தெரியும், வெற்றி பெற்ற உடனே எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ஆளுநரை சந்திப்பாங்க. ஆனால் அண்ணா அவர்கள் அவர் யாருக்கும் சொல்லலை, மூன்றே பேர். ஒருவர் நாவலர், அடுத்து கலைஞர், அதே போல் அங்கே போன உடனே அன்பில் தர்மலிங்கம். இருநூறு மைலுக்கு அப்பாலே இருக்கிறார் தந்தை பெரியார், பெரியார் மாளிகையில். அப்போது வெற்றி பெற்ற அண்ணா அவர்கள் அவர் அத்தனை பேரும் போய் தந்தை பெரியார் அவருடைய அவளை சந்தித்து இந்த வெற்றி காணிக்கையை உங்களிடம் சமர்ப்பிப்பதற்காக வந்திருக்கிறோம் என்று சொன்ன நேரத்தில் ஐயா ஒரு அறிக்கை எழுதினார். அந்த அறிக்கையில் என்ன எழுதியிருக்கிறார்னு சொன்னால் நண்பர்களே, அடுத்த நாளே மகிழ்ச்சியாக விடுதலையில் அறிக்கை எழுதினார்கள். அதில் அவர்கள் என்ன எழுதினார்கள் சொன்னால், அண்ணா வெற்றி பெற்ற வெற்றி வீரனாக வந்தேன், வெற்றி பெற்ற வீரனாக வந்தேன். நிமிர்ந்து அவர்கள் வெற்றி பெற்ற வீரனாக அவர் வந்தார்.
நான் ஒரு மணப்பெண்ணை போல தலையை குனிந்து கொண்டிருந்தேன். இந்த மாதிரி யாராவது சொல்லுவார்களா? யார் வழி உண்டாக்குனவர்? அண்ணாவுக்கும் ஐயாவுக்கும் முப்பது ஆண்டுகள் வேறுபாடு, வயது வயது இடைவெளி போராமே. அப்படிப்பட்டவரை பார்த்த உடனே அவ்வளோ எங்களை வழி நடத்துங்கள். ஆனால் அண்ணா கேட்ட முதல் வார்த்தை ஐயாவிடம் சொல்லும்போது வழி நடத்துங்கள் என்கிறார். அண்ணா சட்டமன்றத்துக்கு வருகிறார். அவர்கள் ரெண்டு பேருக்கு இந்த ஒன்று சொன்னால் போதும், இன்னும் நிறைய சொல்ல வேணாம். சட்டமன்றத்திலே சொல்கிறார். நண்பர் முனு ஆதி, அவருக்கு இப்போது நூற்றாண்டு விழா, அவருக்கு இந்த காலகட்டம். அந்த முனு ஆதி அவர்கள் எம்எல்ஏ, தாம்பரம் தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர். அவர் எழுந்து, அண்ணா ஐயாவுக்கு என்ன பரிசு கொடுக்க போல், தியாகிகளுக்கு மானியம் கொடுக்கிறீர்கள், அண்ணாவுக்கு ஐயாவுக்கு நீங்கள் இந்த அரசு என்ன கொடுக்க போகிறது என்று சொன்ன உடனே அண்ணா நிமிர்ந்து பார்த்து சொன்னார், இந்த அரசே பெரியாருக்கு காணிக்கை என்று சொன்னார்கள். இது சாதாரணமல்ல நண்பர்களை. இளைய தலைமுறை, வரலாற்று தலைமுறை, இன்றைய தலைமுறை தெரிந்து கொள்ள வேண்டும். காரணம், இளைய தலைமுறைகள் மின்மினிகளை கண்டு ஏமாறக்கூடாது, உண்மைகளை கண்டு உணர வேண்டும். அதுதான் மிக முக்கியம். அப்படிப்பட்ட அந்த உடனே அதுக்கு சொன்னார், இந்த அமைச்சரவையே தந்தை பெரியாருக்கு காணிக்கை என்று. வெறும் வார்த்தை அல்ல, எதை எதையெல்லாம் பெரியார் கொள்கையாக சொன்னார்களோ அதையெல்லாம் அவர்கள் முழுக்க முழுக்க தன்னுடைய ஓராண்டு காலத்தில், ஒன்றரை ஆண்டு காலத்தில் எத்தனையோ அவர்களுக்கு உடல் உபாதை இருந்தாலும் கூட சாதித்து காட்டினார். இந்த புத்தகம் மறக்க முடியாத முப்பெரும் சாதனைகள் என்று அதனை விளக்கியிருக்கு, வரலாற்று ஆவணமாக்கி இருக்கிறோம். மூன்று பெரும் சாதனை. அண்ணாவுக்கு உடல் நல குறைவு ஏற்பட்டு அமெரிக்காவிலே சிகிச்சை எடுத்துக்கொண்டு உடல் நலிவோடு இருக்கிறார். இதுவரையிலே சென்னை ராஜ்யம் என்று இருந்தது. தந்தை பெரியார் தான் முதல் முதல் அறிக்கை விட்டார். சென்னை ராஜ்யம் என்பது நமக்கு அவமானம், தலைகுனிவு, அதுக்கு பதிலாக தமிழ்நாடு என்று வரணும் போராமே என்று சொல்லி, இன்னும் கேட்டால் அவர்களுக்கு வேகமாக உதாரணம் சொன்னார். என்ன உங்களுக்கு தயக்கம் என்று சொன்னார். இல்லை, தமிழ்நாடுன்னா பிரிவினை அப்படின்னார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டின்னே வச்சுருக்கீங்களே அதுக்கு முதல்ல, அப்போ நீங்கள் பிரிவினை உண்டாக்கலாம்னு கேட்டார். ஆகவே அவர்கள் உணரவில்லை. அண்ணா அவர்கள் மாநிலங்களிலே போய் அதை பிரச்சாரம் செய்தார். மாநில உறுப்பினராக இருக்கிற போது எப்படி இன்றைக்கு வா நம்முடைய வைகோ அவர்கள் அங்கே மிகப்பெரிய அளவிற்கு கர்ஜனை செய்தாரோ, அந்த இடம் பல ஆண்டுகளாக அந்த இடத்தை அண்ணா பேசினார். ஏன் நீங்கள் எங்கள் மாநிலத்துக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைக்கக்கூடாது? ஆனால் அவர் மறுத்து விட்டார். ஆனால் அதே நேரத்தில் அண்ணா ஆட்சிக்கு வந்த உடனே முதல் அறிவிப்பு, சுயமரியாதை திருமணங்கள் சட்ட வடிவம் கொள்ளும். தாய்மார்கள் ஏராளம் இருக்காங்க. சுயமரியாதை திருமணங்கள் சட்ட வடிவம் கொள்ளும்னு சொல்லும்போது கவனமாக ஒன்றை சொன்னார்.
வெறும் சட்ட வடிவம் மட்டுமல்ல, முன்னாலே நடந்த இப்போது நடக்கிற சட்டம் மட்டுமல்ல, முன்னாலே நடந்த சுயமரியாதை திருமணங்கள், நடக்கும் சுயமரியாதை திருமணங்கள், இனி நடக்கப் போகக்கூடிய சுயமரியாதை திருமணங்கள் செல்லும் என்று அவர்கள் சொன்னார்கள். இது சாதாரணம்னு நினைப்பாங்க ரொம்ப பேர். ஏதோ ஒரு சட்டம் வந்தது. இல்லை, இங்கே ஏராளமான தாய்மார்கள் வந்திருக்கிறீர்கள். இன்னும் முப்பத்தி மூணு சதவிகிதம் நாடாளுமன்றத்தில் உங்களுக்கு அமலுக்கு வரல. ஆனால் இங்கே முப்பத்தி மூணு சதவீதத்துக்கு மேலேயே அமல்படுத்தி இருக்கிறாங்க. நம்முடைய இந்த பல்கலைக்கழகத்தில் இந்த கூட்டத்துமே அதுக்கு சான்று. அதுதான் மிக முக்கியம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அன்றைக்கு என்ன நடந்ததுன்னு சொன்னால் நண்பர்களே, உடனடியாக அங்கே தெளிவாக அந்த வாய்ப்புகளை உருவாக்கி தீர்ப்பு கொடுத்தாங்க. தீர்ப்புக்கும் இந்த மாவட்டத்துக்கும் சம்பந்தம் உண்டு. அது ரொம்ப பேருக்கு தெரியாது. ஏன்னா இந்த மாவட்டத்தில் இருந்த ஒரு விதவை பெண் தான் அந்த தீர்ப்பினாலே வெகுவாக பாதிக்கப்பட்ட ஒரு வழக்காடி. இதே திருவண்ணாமலையில், அதுதான் மிக முக்கிய பக்கத்தில் அவர்களுக்கு நடந்த திருமணம். நான் ஜாதியை சொல்கிறேன், நான் அடையாளத்துக்காக உங்களுக்கு சொல்கிறேன், புரியறதுக்காக. ஒரு ரெட்டியார் சமுதாயம், சமூகம் எப்படி இருந்ததற்காக சொல்கிறேன். எங்களுக்கு ஜாதியில் ஒன்றும் நம்பிக்கை இல்லை, அதை ஒழிக்கணும்னு சொல்கிறவங்க ரெட்டியார் சமூகம். அந்த ரெட்டியார் சமூகத்தில் மிக முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு என்ன என்று சொன்னால் நண்பர்களே, சின்ன பிள்ளையிலே குழந்தை திருமணம், எட்டு வயசில், அது ஒன்பது வயசில் அந்த அம்மா வந்து கணவன் இறந்து போட்டார். அப்போ அவங்கள கதவை சாத்தி உள்ளே பூட்டி வச்சு வெளியே வரக்கூடாது. விதவை, விதவை கோலம் அப்படி இருந்தாங்க. வெளியே வரக்கூடாது, படிக்கக்கூடாது. மூணாவது நாலாவது வரையெல்லாம் படித்தவங்க, அவ்வளோதான். அந்த மூணாவது நாலாவது வந்து எழுதி கூட்டி கொஞ்சம் கொஞ்சமாக படித்து மற்றது படிக்க ஆரம்பித்த உடனே எப்படியோ மிக முக்கியமாக குடியரசு பத்திரிக்கை, சுயமரியாதை இயக்கத்துடைய பத்திரிகையாக ஒரு நாள் பிடித்த தாளில் படிச்சிருக்காங்க. ஓ, இப்படி ஒன்று இருக்கா? ரகசியமாக அந்த குடியரசு பத்திரிகையை வாங்கிட்டு வர சொல்லி காசு கொடுத்து அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் அதை படித்த உடனே, ஓஹோ இப்படி ஒரு இயக்கம் இருக்குது. அவங்களுக்கு பெரியாருடைய கார்டு கொடுத்து அவர்கிட்டயே காசை கொடுத்து வெளியில் போஸ்ட் பண்ணுங்க, நான் என்னைக்கா ஒரு நாள் வர்றேன் அப்படின்னு. அன்னை நாகம்மையார், பெரியார், இவங்களெல்லாம் சேர்த்து இந்த மாதிரி நிறைய வரக்கூடியவர்களையெல்லாம் அழைத்து அந்த காலத்தில் தி திருமணங்களை, சுயமரியாதை திருமணங்களை அவர்களே சொந்த செலவில் நடத்தி வைத்தவர்கள். அப்படி வந்தவர்கள் வளர்ந்து பிற்பாடு இதே மாதிரி நாட்டுக்கோட்டை நகரத்தார், காரைக்குடியில், செட்டிநாட்டில், கோட்டையூரில் அவருக்கு வளர்ந்த பிற்பாடு வந்த பிற்பாடு இவருக்கு அவர் விதவை, ரெண்டு திருமணங்கள், அதில் பிறந்த ஒரு குழந்தை.
இதுக்காக வழக்கு வருது. வந்தால் அந்த வழக்கில் என்ன சொல்கிறாங்கன்னா, தாய்மார்கள் கவனிக்கணும், தோழர்கள் கவனிக்கணும். அண்ணா என்ன செய்தார், திராவிட இயக்கம் எப்படி நமக்கு மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு என்று தந்தை பெரியார் சொன்னார். இந்த மானமும் அழகு அறிவும், அதுதான் அழகுன்றது ஒப்பனையில் இல்லை, மானமும் அறிவும் இருக்கணும் ஒவ்வொருத்தருக்கும் என்று அவர்கள் சொன்ன நேரத்தில் நன்றாக கவனியுங்கள். அங்கே என்ன சொன்னால், இந்த திருமணம் செல்லாது, ஏன்னா பெரியார் நடத்தி வைக்கிறார் ரெண்டு பேருக்கும். எப்போ? ரெண்டாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் அந்த அம்மாவுக்கும் அந்த ரெட்டியார் சமூகத்து பெண்ணுக்கும் செட்டியார் நாட்டுக்கோட்டை நகரத்தார் விதவைக்கும் விதவனுக்கும் விதவைக்கும் ரெண்டு பேருக்கும் சேர்த்து நடத்தி வைக்கிறார் முப்பத்தி நாலில். அதுக்கப்புறம் அவர்களுக்கு ரெண்டு பையன் ரெண்டு பொண்ணு பிறக்குது. பொண்ணு பிறந்து நாலு பிள்ளைகள் பிறந்து அவங்களுக்கு முதல் திருமணம் பையனுக்கு ஆகுது. அப்படி நடந்த பிற்பாடு கூட இங்கே என்ன தீர்ப்பு வருதுன்னா, இந்த திருமணம் செல்லாது, சட்டப்படிக்கான குழந்தைகள் அல்ல ஆக என்று சொல்லி இவர்கள் சூத்திரர்கள் கீழ்ஜாதிக்காரர்கள் வைப்பாட்டி வைத்து கொள்ளலாம் என்று இருக்கிறது, வைப்பாட்டிக்கு சொத்து கொடுக்கலாம் என்று இருக்கிறது என்று சொல்லி நம்முடைய சுயமரியாதை திருமணம் செய்தவர்களுடைய குழந்தைகளெல்லாம் தாய் தந்தைக்கு பிறந்தவர்கள் அல்ல என்று சொல்லக்கூடிய ஒரு அவமானத்தை உண்டாக்கிய நேரத்தில் அந்த அவமானத்தை துடைத்த பெருமை சுயமரியாதை திருமணத்துக்கு உண்டு. இந்த இயக்கம் என்ன செஞ்சது? மானமும் அறிவும், அறிவையும் கொடுத்தது, மானத்தையும் திருப்பி வாங்கியது. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி. அதே போல் தமிழ்நாடு, தாய் திருநாடு தமிழ்நாடு, ஹிந்தி அதுக்கு இடமில்லை. நமக்கு தனிப்பட்ட முறையில் இல்லை, எத்தனையோ பேர் படிச்சுக்கலாம். ஆனால் அதை வந்து எங்கள் மீது திணிக்காதே, எங்கள் மீது கொடுக்காதே என்று சொல்லக்கூடிய அளவில் அந்த வாய்ப்பை அவர்கள் எடுத்து அழகாக சொன்னார்கள். மிகப்பெரிய அளவுக்கு இப்படி ஒரு பெரிய வாய்ப்பை உருவாக்கி மூன்றும் செய்து அந்த ஆட்சியை பெரியார் கொடுத்தார். எந்த பெரியார் தன்னை ஆளாக்கினாரோ அந்த பெரியார் சட்டப்படி கரெக்டாக இருக்கா கேட்டுட்டு சட்டத்தை நிறைவேற்றினார். அப்போது அண்ணா சொன்னார், இதுதான் மிக முக்கியம். அண்ணா சொன்னார், நான் அமெரிக்காவிலே சிகிச்சையில் இருந்த நேரத்தில் இங்கே சில செய்திகள் கேள்விப்பட்டேன். இந்த ஆட்சியை நீடிக்க விடக்கூடாது, இந்த ஆட்சியை கலைக்க வேண்டும் என்றெல்லாம் சில முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே குறுக்கு சால் விட்டு கொண்டிருக்கிறார்கள், அதுக்கு ஏற்பாடுகள் பெரிய அளவில் நடக்கிறது என்று கேள்விப்பட்டேன். அவர்களுக்கு நான் ஒன்றி சொல்லிக் கொள்கிறேன், என்னுடைய ஓராண்டு காலத்தில் ஆட்சியில் அண்ணா சொல்கிறார், ஒன்று சுயமரியாதை திருமணத்துக்கு சட்ட வடிவம், இரண்டு தாய் திருநாட்டுக்கு சென்னை மாகாணம், சென்னை ராஜதானி என்பதை எடுத்து, ராஜ்யம் என்பதை எடுத்துவிட்டு தமிழ்நாடு. மூன்று, ஹிந்திக்கு இடமில்லை, கட்டாய ஹிந்திக்கு இடமில்லை, தெளிவாக சொல்லிட்டார் பூராமே. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த மூன்று சொல்லிவிட்டு நான் கேள்விப்பட்டேன், இந்த என்னுடைய ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று முயற்சி முடியுமா என்று கேட்டுக்க மாட்டேன். அண்ணா, இதுதான் அண்ணானுடைய முத்திரை, உங்களால் முடியும், சட்டம் உங்களுக்கு வச்சிருக்கீங்க. ஆனால் அந்த ஆட்சியை ச கலைச்ச விட்ட பிற்பாடு நீங்கள் வந்து அமரலாம் நினைக்கிறீர்கள் அல்லவா? அமர்ந்த பிற்பாடு கோபத்தோடு நாம் இல்லாத போதெல்லாம் இந்த மூன்று விஷயங்களை செய்து விட்டார், இதையெல்லாம் நாம் மாற்ற வேண்டும், மாற்றி தூரி எறிய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் செய்ததையெல்லாம் மாற்றி நீங்கள் எறிவீர்கள் என்று சொன்னால் அப்போது உங்களை அறியாமல் ஒரு அச்சம் ஏற்படும். இதை செய்துவிட்டு வெளியே போக முடியுமா? இதை செய்தால் தமிழ்நாடு என்ன ஆகும்? அந்த ஒரு அச்சம் உங்களை உலுக்கும். அண்ணா சொன்ன வார்த்தை, நான் அந்த பேச்சை கேட்டுக்கொண்டிருந்தேன் நேராக. அந்த அண்ணா சொன்னார் பொதுக்கூட்டத்தில், தமிழ்நாடு பெயர் மாற்றத்தில், அந்த அச்சம் உங்களை உலுக்கும், அந்த அச்சம் உங்களை உலுக்கும், அந்த பயம் உங்களை ஆட்கொள்ளும். அந்த அச்சம் உங்களுக்கு எவ்வளவு நாள் இருக்கிறதோ எங்களுக்கு பின்னால் வருகிறவர்கள் அவர்கள் அண்ணாதுரை ஆட்சி இருக்கிறதா என்பதில்லை, ஐம்பது ஆண்டுகளால் நூறானால் இந்த அண்ணாதுரை தான் நாட்டை ஆளுகிறான் என்றதற்கு பொருள் என்று சொன்னார். இன்றைக்கு நாளைக்கும் அதுதான் ஆவண காப்பகம் மிக முக்கியமானது. ஆகவே அந்த வாய்ப்புகளை தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்ளணும். எனவே ஐயா அண்ணா என்று சொல்லக்கூடியது சாதாரணமல்ல. அண்ணாவுக்கு அவர்கள் உணர்வு, அண்ணா அவர்கள் எப்படி உணர்வோடு இருந்தார். பெரியா அண்ணாவிடம் கட்டுரை கேட்கிறோம். கட்டுரை கேட்கிறப்ப நான் போய் மலருக்காக கேட்குறேன். வந்த உடனே பதினெட்டு ஆண்டுகள் பிறந்த பிற்பாடு கட்டுரை கொடுக்க போகிறாருன்னு. அண்ணாவுக்கு ப வேலை நெருக்கடி முதலமைச்சராக இருந்த நேரத்தில் ஒவ்வொரு முறையும் கேட்பேன். தனியாக போய் உட்கார்ந்து மதுரையில் எழுதி எனக்கு அனுப்புகிறார். ஐயா உட்காந்துருக்கிறார். இந்த கட்டுரை வந்து சேருது மலருக்கு. அந்த கட்டுரைக்கு தலைப்பு என்ன தெரியுங்களா? அந்த வசந்தம். பெரியார் அண்ணா எப்படிப்பட்டவர்கள் என்பதை இளைய தலைமுறை நாடு தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த கட்டுரைக்கு எழுதுகிறார் அந்த வசந்தம் என்று. என்ன இதில் சொன்னார்கள் சொன்னால் நண்பர்களே, அது இந்த பெரியார் ஒரு சகாப்தம் என்ற நூலிலே கூட அந்த கட்டுரை இடைப்பட்டிருக்கிறது. அது வந்த உடனே அதில் சொல்கிறார், முதலமைச்சர் அண்ணா சொல்கிறார். எல்லாரும் நினைப்பாங்க முதலமைச்சர் ஆகிட்டார் என்ன, இப்போ எடுத்த உடனே எல்லாரும் முதலமைச்சராக கனவுல தான் இருக்காங்க. ஆகவே அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அண்ணா சொல்லுகிறார், ரொம்ப மிக முக்கியமாக, எனக்கு இந்த முதலமைச்சராக இருக்கிற நேரத்தில் ரொம்ப பேர் நினச்சாங்க அந்த வசந்தம்னு போட்ட உடனே ஓஹோ முதலமைச்சர் அந்த வசந்தம், இதுதான் வசந்த காலம் அவருடைய வாழ்க்கையில் என்று மகிழ்ச்சி அடைகிறார்களோ என்று நினைப்பார்கள். அவர் எழுதினார், எனக்கு இப்போது கவலை நிறைந்த காலம்.
எனக்கு பொறுப்புகள் அதிகம் இருக்கிறதுனால கவலை நிறைந்த காலம். அண்ணாவுடைய எழுத்தை அப்படியே படித்தா உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். மிக முக்கியமாக இதில் இருக்குது. அதனால தான் நேரத்துக்காக நான் இதை மட்டும் சுட்டி காட்டுகிறேன். இந்த புத்தகம் கிடைக்கிறது. அண்ணா சொல்லுகிறார், எனக்கு கவலையோடு இருக்கிற காலம் பெரியாருக்கு தெரியும், அவரோடு இருந்தேன். ஆனால் என்னுடைய வாழ்நாளில் வசந்தம் முதலமைச்சர் ஆனதில்லை, ஆட்சி தலைவரானதில்லை, அதிகாரம் பெற்றதில்லை. மாறாக பெரியாரோடு இருந்து அவருக்கு எதிர்ப்புகள் வந்த நேரத்தில் நாங்கள் கூட இருந்து பயணித்தோமே, அதை அவரோடு இருந்த காலம்தான் எனக்கு வாழ்நாளில் வசந்த காலம் என்று சொன்ன ஒரே தலைவர் அண்ணா அவர்கள். பதவிக்காக வந்த இயக்கம் அல்ல திராவிடர் இயக்கம். ஆனால் வந்து எந்த பதவிக்கும் போகாத வைகோ இருக்கார். மிக முக்கியமாக அவர் பார்த்து நினைக்கிற நேரத்தில் அவரோட தோழர்களை பதவியாக்கினார். ஆனால் அவர் உதவியாக செய்தாரே தவிர, அவர் ஏணியாக இருந்தாரே தவிர, அவர் ஒருபோதும் ஏற்றத்தில் மேலே போகவில்லை என்றால் இது அண்ணாவிடம் பெரியாரிடம் அவர் கற்றுக்கொண்ட பண்பு. அதுதான் மிக முக்கியம். இதுதான் இந்த இயக்கத்தினுடைய மிக முக்கியமானது.